RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. மாதவரம் தபால் பெட்டி அருகே 28வது வார்டில் மகளிர் தினத்தை முன்னிட்டு 200 மாற்றுத்திறனாளி மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டும் சென்னை மாதவரம் தபால் பெட்டி 28வது வார்டு திமுக சார்பில் மாதவரம் தபால் பெட்டி செபாஸ்தியர் தேவாலய வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 28வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கனிமொழி சுரேஷ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இப்பதான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டும் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளடங்கிய தொகுப்பினையும் சுவையான பிரியாணியையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மாவட்ட துணைச் செயலாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வட்ட துணைச் செயலாளர் செங்குட்டுவன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மகளிர் குழு நிர்வாகிகள், மாற்றுத்திறனாளி பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.
மூத்த முன்னோடி அண்ணன் நிசாப்பா மதிவாணன் அவர்களை, ராமகிருஷ்ணன் அவர்களை, மண்டல குழு தலைவர் அவர்கள் தனக்கு தெரிஞ்ச வியாபாரமோ தனக்கு தெரிஞ்ச தொழிலையோ செய்து பெண்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து அதன் மூலம் வருமானம் கொண்டு அந்த பணத்தை.